தற்காலிக சிற்றுண்டி கடைகள், உணவு விடுதிகள், தேநீர் தேநீர் விடுதிகள் எல்லாம் அகற்றப்பட்டு விட்டன. நாளை மீண்டும் அது திறக்கப்படுமா என்பது சந்தேகம்தான். ஆகையால் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருந்து இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கணும் நான் கேட்டுக்கிறேன். இந்த சமயத்தில் மீண்டும் உங்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மாநாடு வெற்றி அடையணும். வெற்றி அடைகிற வரைக்கும் நீங்கள்லாம் ஒத்துமையாக இருந்து தலைவர் விஜய்க்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவர் புகழை நம்மெல்லாம் சேர்ந்து காப்பாற்றணும். இதுதான் உங்கள்கிட்ட நான் கடைசியாக கேட்டுக்கிறது. ஓகேங்களா? ஓகே, மேற்கொண்டு வே வேற ஒன்றும் இல்லை. இதுதான் உங்கள்கிட்ட வந்து இந்த இந்த நள்ளிரவில் இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆக போகுது. அதனால தான் இப்போ வந்து இதை வந்து நான் வந்து பதிவு பண்ணி உங்கள்கிட்ட வெளியிடுறேன். ஏன்னா நாளைக்கு நிச்சயம் பாருங்கள், நாளைக்கு வாய்ப்பே இல்லை. வர்ற தற்காலிக கடையை கூட வந்து தடுத்து நிறுத்த தான் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் காலையில் டிஃபன் சாப்பிடும்போது மத்தியானம் சாப்பாடு எதாக இருந்தாலும் வாங்கிக்கிங்க. அது கொஞ்சம் சட்னி சாம்பார் கொஞ்சம் வீணாகலாம். ஆனால் உணவுன்னு பசிக்கு மயக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடுபடுத்திங்க. ஓகேங்களா? நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு வெற்றி பெறுமா வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நிச்சயமாக நடக்கும். நம்ம தலைவர் விஜய் வந்து அதில் சிறப்பாக உரையாற்ற போகிறாங்க. அது என்னங்கிறத வந்து நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க. நிச்சயமாக எல்லாரும் கேலி பண்ணிட்டு இருக்காங்களே விஜயா, இப்போ அப்படி இருக்காது. நாளைக்கு மிக ஆணித்தரமான ஒரு விஷயத்த இல்லை பல விஷயத்த சொல்ல போகிறாரு. ஓகே, பார்த்துங்க. ஓகேங்களா? இதுதான் இப்போ வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது. அனைவரும் ஜாக்கிரதையாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. மாநாடு முடிஞ்சு நல்லபடியாக வீட்டுக்கு போங்க. உங்கள் அனைவருக்கும் Sozhan Pallikoodam YouTube channel சார்பாக என் இனிய நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.